ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய யோசனைகள், உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் எனக்கு தெரிந்ததே. உன்னுடைய ஆசைகள் என்னவென்று எனக்கு தெரியும். நீ எதை கேட்கிறாய், எந்த விஷயம் வேண்டுமென்று அடம் பிடிக்கிறாய் என்று தெரிந்து உனக்கு கொடுத்து விடலாம் என்றே நான் வந்துவிட்டேன். நிறைய நாள் அவதிகள் பட்டுவிட்டாய். ஒரு நாள் கூட நான் ஆசைப்பட்டது நடக்காதா? ஒரு நாள் கூட எனக்கு பிடித்த ஒன்று என் கையில் வந்து சேராதா என்று என்னிடம் கேட்டுவிட்டார். இப்படி கேட்கும் பிள்ளைக்கு யாராவது செய்யாமல் இருப்பார்களா? நானோ செய்வேன். என்னுடைய பிள்ளைக்கு அழுக்கான விஷயங்கள் நிறைய நிறைய நடந்துவிட்டது. அதாவது ஒரு விஷயத்தை கூட ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள முடியாமல் எல்லாமே அழுக்கான விஷயங்களாகவே நடந்துவிட்டது. திரும்ப திரும்ப அழுக்கான விஷயங்களை நான் கொடுக்கும் பொழுது மனதில் தெய்வம் என்ற ஒரு விரக்தி வந்துவிடும். இனிமேல் அப்படியெல்லாம் நானோ நடக்க விட மாட்டேன். இனி வரும் நாட்கள் முழுவதும் அற்புதங்களும் அதிசயங்களையும் நடக்க நானோ செய்வேன். யோசித்து பார்க்கும் பொழுது, சில விஷயத்தை பற்றி யோசித்து பார்க்கும் பொழுது வாழ்க்கை வெறுத்துவிட்டது என்று தோன்றும். ஆனால் நான் மட்டும் உனக்கு ஒன்று சொல்கிறேன், எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் இனிமே வெறுப்பது போல இருக்காது. எந்த ஒரு நிமிஷத்திலேயும் நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிட்டே அப்படின்னு இனி ஒவ்வொரு நாளும் அப்படி இருக்காது. உனக்கு இனி வரும் நாள் மொத்தமும் இன்பமான நாளா மட்டும்தான் இருக்கும். கவலைக்கு மத்தியிலும் கஷ்டத்துக்கு மத்தியிலும் உன்னை ஒவ்வொரு நிமிஷத்துக்கு மத்தியிலையும் உன்னை எப்படியெல்லாம் இருக்க வைக்கணும், எந்தெந்த விஷயமெல்லாம் செய்ய வைக்கணும் அப்படின்னு நான் நினைச்சு ஒவ்வொரு விஷயங்களா செஞ்சுக்கிட்டு இருக்கேனோ அந்த அத்தனை விஷயமும் கண்டிப்பா உன் கையில வந்து சேரும். நான் எதுவுமே அவசரப்பட்டோ இல்ல உன்னுடைய வாழ்க்கையில தப்பா செய்யணும்னோ எதையுமே செய்யறதில்ல. உன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் தானா நடக்குது. உன்னுடைய கர்ம வினை உன்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துது. ஆனா இனிமே வரும் காலத்துல உன்னை கஷ்டப்படுத்துறது, உன்னை கவலைப்படுத்துறது, உன்னை நாலு பேத்துக்கு மத்தியில தனக்குனிய வைக்கிறது, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். இனிமே நான் செய்ய போற விஷயம் மொத்தமும் உன்னுடைய வாழ்க்கைக்காக மட்டும்தான் இருக்கும். வாழ்க்கையில நீ அனுபவிச்ச விஷயத்தை எல்லாம் மற்றவங்க அனுபவிச்சாங்க அப்படின்னா என்னைக்கோ சோர்ந்து போயிருப்பாங்க. ஆனா நீ மட்டும் அப்படி இல்லை. எல்லா நேரமும் நம்மால முடியும், நம்மால முடியும், எல்லா விஷயத்தையும் நம்ம சாதிப்போம், எல்லா விஷயத்தையும் நம்மால சரி செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்க. உன்னுடைய விடாமுயற்சிக்கும் உன்னுடைய அனைத்து விஷயத்துக்கும் நிச்சயமா சத்தியமா உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய ஒரு ஆளாதான் உருவெடுப்ப.
நிச்சயமா இனிமே உன் வாழ்க்கையில இது தவறான ஒரு விஷயம், இந்த விஷயம் தவறு, அந்த விஷயம் தவறு அப்படின்னு ஒரு விஷயம் கூட தவறா நடக்காது. புரிஞ்சுதா நான் என்ன சொல்றேன்னு? மனதளவுல நிறைய பாரத்தோடு இருக்கிற உனக்கு நான் எப்படி கஷ்டத்தை கொடுப்பேன்? இனிமே கஷ்டம் அப்படிங்கிற ஒண்ணுக்கு உன் வாழ்க்கையில இடத்தை தரதா நான் இல்லை. இதுவரைக்கும் மற்றவங்களுக்கு உன் வாழ்க்கையில இடத்த கொடுத்து உன்னை கஷ்டப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உன்னை ஏக்கத்தோடு வாழ வச்சது எல்லாமே போதும்னு முடிவெடுத்துட்டேன். இனிமே எல்லாம் உனக்கு திருப்தியாகவும் எல்லாம் இனிமேல் உனக்கு அற்புதமானதாகவும் மட்டுமே நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காத பட்சத்தில் எவ்வளவு மனம் வேதனை கொடுக்கும், எவ்வளவு மன வலியை கொடுக்கும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் உன்னோடு இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நீ படும் வேதனைகளை நானோ பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் பார்க்காமல் இங்கு எதுவும் அல்ல. எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டு எல்லா விஷயத்திற்கும் உனக்கு பதில் கொடுத்து கொண்டு தான் நான் இருக்கிறேன். நிறைய நிறைய வசதிகளோடும் நிறைய நிறைய அற்புதங்களோடும் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கணும். ஒரு நிமிஷம் கூட வாழ்க்கையில தப்பு, இது நம்ம தப்பா பண்ணிட்டோமோ, அது தப்பா பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்கவே கூடாத அளவுக்கு வாழணும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்துல உன்னுடைய வாழ்க்கையில நிச்சயமா அந்த மாதிரி ஒரு நாள் வரும். புரியுதா? நீ ஆசைப்பட்ட நாள், நீ கேட்குற நாள், நீ எதிர்பார்க்கிற நாள் சீக்கிரமா வரும். ஒவ்வொரு பொழுதும் நீ அழுது அழுதுதான் குமிக்கிற. நீ என்னிட்ட அப்போ கேட்கும்போது நான் அழுகிற அந்த கண்ணீர் கூட உன் காலில் வந்து விழலையா? உன் நெஞ்ச பதற வைக்கலையா? இப்படி அழுவதே புள்ள என்ன உன்னை நினைக்க வைக்கலையா அப்படின்னு நினைக்காம நான் எங்கே போவேன்? உன்னுடைய மனசால நீ எவ்வளவு உடைஞ்சிருக்க, உன் பாரம் எவ்வளவு, உன்னுடைய ஏக்கம் எவ்வளவு, எல்லாம் எனக்கு தெரியும். எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் கூடிய சீக்கிரமாக நடக்கும். பல பேருக்கு அடிமையாக இருந்துட்ட, இதுக்கு மேலேயும் நான் உன்னை அடிமையாக இருக்க வச்சேன் அப்படின்னா நீ என்னை வேண்டினதுக்கு பலனே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நிச்சயமா இந்த வாராகி உனக்கு நிறைய நிறைய அற்புதங்களை செய்ய போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலையும் உன்னை ஒரு திருப்தியான வாழ்க்கையை நான் வாழ வைக்க போகிறேன்.
புரிஞ்சுதா? சந்தோஷமா இரு. வாக்கு கொடுத்தால் வாக்கு மாற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கிறாய் தெய்வங்கள் வாக்கு கொடுத்தால் நடந்து விடுமா என்று. நம்பித்தான் பாரேன். ஒரு முறை எனக்கும் வாய்ப்பு கொடுத்துதான் பாரேன். எப்பொழுதும் செல்வாய் அல்லவா, எனக்கு வாய்ப்பு கொடு, வாய்ப்பு கொடு என்று. அந்த வாய்ப்பை நான் கேட்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடு. நான் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமாக ஆக்கி காட்டுகிறேன். நிறைய தோல்விகளோடு, நிறைய நிறைய மன உளைச்சல்களோடு வாழ்ந்தது எல்லாம் போதுமே. இதற்கு மேலாவது சாய் இருக்கிறார், நமக்காக அம்மா வாராகியாக இருக்கிறார், சிவன் இருக்கிறார், பெருமாள் இருக்கிறார், முதன்மையான தெய்வம் இருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. போதும், கஷ்டப்பட்டு அழுதது போதும். திருப்தியான ஒரு வாழ்க்கையும் வாழ இருக்கும் பொழுது அதை சந்தோஷமாக அனுபவித்துக் கொள்ளுங்கள். உங்களை பாதுகாக்க தெய்வம் இருக்கும் பொழுது அந்த தெய்வத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்கள். எப்பொழுதும் உங்களை கருணை பார்வையோடு கருணையோடு உங்களை வாழ வைத்து அழகு பார்த்து உங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் சரி செய்து இந்த வாராகி வாழ வைப்பேன். அதில் எனக்கு எந்த சந்தேகமும் அல்ல. பொறுமையாக இரு. உடலை பார்த்துக்கொள். மனமானதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள். நிறைய இடத்தில் கஷ்டப்பட்டு விட்டாய், நிறைய இடத்தில் உடைந்து போய்விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உடைந்து நிற்பதோ கஷ்டப்படுவதோ அழுகையாக இருப்பதோ இனிமேல் கிடையாது என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். புரிந்ததா நான் என்ன சொல்கிறேன் என்று? எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.